நம்ம புதுமை இல்லம் சேனல்ல இன்னைக்கு சூப்பரான ஒரு வீட்டை பத்தின டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போறோம். வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்துட்டீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டிங் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல பில்டப் பண்ணிருக்காங்க. உள்ள என்ட்ரானோடனே நார்த் ஃபேசிங்ல இருக்கு இல்லைங்களா? ஸோ வாஸ்துப்படி உங்களுக்கு அழகான ஒரு அமைப்புல வீடு அமைஞ்சிருக்குங்க. ஸ்பேஷியஸான ஹால் கொடுத்துருக்காங்க. ஹால்லேயே உங்களுக்கு டிவி யூனிட், பூஜா யூனிட் ரெண்டுமே வந்துடும். செப்பரேட்டா கொடுத்துருக்காங்க. வித் கபோர்டோடய உங்களுக்கு வந்துருங்க. அதுலேருந்து அப்படியே நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா உங்களுக்கு டைனிங் ஸ்பேஸ் இருக்கு பாருங்க. ஸோ அதுலேயே உங்களுக்கு கபோர்டு ஒர்க்கோட இருக்கு. ஸோ சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கே. அப்புறம் கிச்சன், வாஸ்துப்படி நம்ம டோர் ஓப்பன் பண்ணோடனே ஸ்ட்ரைட்டாக கிச்சன் இருக்கணும் இல்லைங்களா வடக்கு வாசலுக்கு. அந்த மாதிரி ஃபுல் கபோர்ட் ஒர்க்கில் உங்களுக்கு நீட் அண்ட் எலகண்ட் லுக்கில் ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கபோர்ட் ஒர்க்கு, ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கான கபோர்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ வெளிச்சமாக நல்லா காத்தோட்டமாக இருக்குங்க ரூம்ஸ் எல்லாமே. ரெண்டு ரூம்லையுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். மாஸ்டர் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துட்டிங்கன்னா செம்ம ஸ்பேஸாக இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஒரு பெரிய மரக்கட்டிலே கூட போடலாம். வித் கபோர்டு ஒர்க் கூட வந்துடுது. மிரரும் கொடுத்துருக்காங்க கபோர்ட்லேயே. உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட இருக்குங்க. நீட்டான ஒரு ஏரியாவில் நீட்டான இடத்துல நமக்கு வீடு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டா தாராளமாக இந்த வீட்டை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு ஃபேமிலி தாராளமாக இருக்கிற அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு இடங்க. ஸோ பூஜை யூனிட்டே நம்ம கிராஸ் பண்ணி போனோம்னா இன்னொரு பெட்ரூம், அது கிட்ஸ் பெட்ரூமாக இருக்கும். அதோட கலரும் பார்த்துட்டிங்கன்னா எலகண்டான ஒரு லுக்கில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் போர் அவைலபிளுங்க. இதில் நல்ல தண்ணி, உப்பு தண்ணி ரெண்டுமே இருக்குது. வீட்டில் லேண்டு, வீடு ரெண்டுமே அப்ரூவல் வாங்கியிருக்காங்க. ஸோ கார் பார்க்கிங் இருக்குது. கம்ப்ளீட்டாக இந்த வீட்டோட ரேட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அறுபது லட்சம் சொல்கிறாங்க. அறுபது லட்சமும் நெகோஷியபிள் தாங்க. நீங்கள் வீட்டை வாங்க பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டேரெக்டாக ஓனர் சிட்டிங் தான். நம்ம உட்காந்து பேசினா முன்ன பின்ன குறையுங்க. இந்த அழகான அறுபது லட்ச ரூபா வீடு எங்க இருக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா நம்ம சேலம் பாகல்பட்டி இருக்கு இல்லைங்களா, அங்கதாங்க இருக்கு. வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. நீங்க வீட்டை வந்து பாருங்க, உங்களுக்கு முடிவெடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். கரெக்டான பட்ஜெட்ல சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ல நமக்கு இந்த வீடு கொடுத்துருக்காங்க. டிசைட் பண்ணிட்டு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட சைட் விசிட்டை புக் பண்ணி வீட்டை உங்களுதாக்கிக்கோங்க.